ஆ
ரஜினியை அன்பாகத்தான் சந்தித்தேன், அதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மதுராந்தகத்தில் சீமான் பேட்டி.
கேளுங்க,
அரிசி சுமந்து வந்த சாக்கு ஓட்டையா இருக்கா இல்ல ஆட்சி ஓட்டையா?
என்ன விஷயம்? ஆமாம், இது இன்னைக்கு இல்லை நிகழ்ச்சி வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி எங்கள் ஆண்டுதோறும் நாங்கள்
திமுகவை நக்கலாக கலாய்த்த சீமான். ரஜினியை நிகழ்ச்சியில் பக்கத்தில் உட்கார வைக்க நீங்க சங்கியா சொங்கியா லுங்கியா அங்கியா என ரைமிங்காக பேசிய சீமான். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள திடலில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் ஈழ விடுதலைக்காக தன் இன்னுயிரை கொடையாக கொடுத்த மாவீரர்களின் நினைவை போற்றும் விதமாக மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது.
நடத்துகிற ஒரு இது இந்த மாவீரர் நாள், ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது. நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு எனக்கு வந்து வீரமாக்காளி, ஐயனார், சுடலை மாடன், கருப்பணசாமி, இப்படி எத்தனையோ நமது முன்னோர்கள், இசக்கியம்மன், இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது.
இதற்கான பொதுக்கூட்டத்திடலில் மேடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை பார்வையிடுவதற்காக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பணிகளை பார்வையிட்டார்.
ஆனால் இது ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட குலதெய்வங்கள்
இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நான் நடிகர் ரஜினிகாந்தை மரியாதை நிமித்தமாக நண்பர் என்ற முறையில் சந்தித்தேன்.
நம்முடைய இன உரிமைக்காக, இன விடுதலைக்காக இன்னுயிரை ஈந்த அந்த வீர மறவர்களை போற்றுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பன்னிரெண்டு.
மேலும் இருவர் சந்தித்தால் எதை பற்றி பேசுவோம்? அரசியலை பற்றி பேசுவோம், பின்பு திரைப்படத்தை பற்றி பேசுவோம்.
அதுக்கான பொதுக்கூட்டம் அது கடலூரில் தான் திட்டமிட்டோம்.
அதை நான் எப்படி வெளியே சொல்ல முடியும்?
அது மழை காலமாக இருக்கிறனால ஒரு வேளை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இந்த மாதம்.
வெளியே சொல்ல வேண்டிய விஷயமாக இருந்தால் எதற்கு நாங்கள் தனியாக சந்திக்கிறோம்? உங்கள் முன்னிலையில் வெளியிலேயே பேசியிருப்போமே என்று அவர் தெரிவித்தார்.
அதனால் அவசர அவசரமாக இந்த பணியை செய்து முடிச்சோம்.
இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் இருந்து கட்சி நிர்வாகிகள் பல்வேறு கட்சிகளுக்கு செல்கிறார்கள் என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, நாங்கள் தான் நாம் தமிழர் கட்சியில் உள்ள நிர்வாகிகளை பல்வேறு கட்சிகளுக்கு உளவு பார்ப்பதற்காக ஸ்லீப்பர் செல்களாக அனுப்பி வைத்துள்ளோம் என இவ்வாறு தெரிவித்தார்.
இருபத்தி ஏழாம் தேதி மாலை கூட்டம். அதுக்கு தான் இங்கே திடலை சரி பண்ணி. இந்த கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு கிண்டல் இல்லையா?
பின்பு நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் சீமான் அவர்களின் சந்திப்பை சங்கி என்று கூறுவதாக சமூக வலைதளத்தில் பரவிய நிலையில் அதை குறித்து கேட்டதற்கு, சங்கி என்றால் நண்பர்கள் என்றும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவரை கூப்பிட்டு பக்கத்தில் அமர வைத்துள்ளார்கள்.
என்ன நீங்கள் போய் அப்படிலாம் பேசக்கூடாது. நாங்கள் ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு, அவ்வளோதான். அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒன்று ஒன்றையும் சிந்திக்கிறீங்க?
அவர்கள் சங்கியா அல்லது சொங்கியா என, அதேபோல் சிங்கியா லுங்கியா என ரைமிங்காக கிண்டல் அடித்து பேசினார்.
அப்படிலாம் யோசிக்காதீங்க.
பின்பு ஓசூர் நீதிமன்றம் அருகே வழக்கறிஞரை வெட்டியவர் மட்டும் குற்றவாளி அல்ல எனவும் அங்கு வேடிக்கை பார்த்தவர்கள் அனைவருமே குற்றவாளிகள் தான்.
இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லிட்டேன். ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான்.
ஏனென்றால் அங்கு வேடிக்கை பார்த்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஐந்திற்கும் மேற்பட்டோர் அங்கே அவரை தடுக்க முற்பட்டால் அவன் ஓடியிருப்பான்.
இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை. இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்.
அதேபோல் கற்களை எடுத்து அடித்தாலும் ஓடியிருப்பான் என்பதனால் வேடிக்கை பார்த்த அனைவருமே குற்றவாளிகள் தான் என அவர் தெரிவித்தார்.
ஒசூர் நீதிமன்றம், அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க.
அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரேஷன் அரிசியில் ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் பொழுது வீணாகிவிட்டது என திமுக தெரிவித்த நிலையில் ரேஷன் அரிசி கொண்டு வரும் சாக்குப்பையில் ஓட்டை உள்ளதா அல்லது ஆட்சியில் ஓட்டை உள்ளதா என்ற கேள்வியும் சீமான் முன்வைத்தார்.
வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா? சுற்றி அத்தனை பேர் நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளிகளா? அவங்களும் குற்றவாளி தானே. ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார். ஒரு கல்லெடுத்து இருந்தால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம். அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே. அப்படிதான் பார்க்கணும். அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது. அது அந்த மாதிரி இருக்குது சமூகம். இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்கள் சோதித்து பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலைன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு. ஒரு சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்கப்படணும். அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சு அதை களைய முயற்சி பண்ணாமல் இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கொலை பண்ணுறாங்க, இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க, இன்னொன்று என்னது மருத்துவர் குத்துறாங்க. இது மாதிரி செயல்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல். ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க ஒரு முறையும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்து காட்டுது. நான் ஏன் சந்தித்தேன், எத்தனை நேரம், எவ்வளோ நேரம் சந்திச்செல்லாம் நீங்கள் போட்டீங்க. நீங்களா ஒன்று போடுறீங்க, வேறு என்ன சொல்கிறது? சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம்? திரைப்படம்.